டாடா வெளியில போய்க்கிறட்டும், டாடா வெளியில போய்க்கிறட்டும்.
அண்ணே இந்த போட்டோகிராபி கொஞ்சம் ஓரமா வந்துடுங்க. இந்த டாட்டா வெளியே போய் கட்டுமணி. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Sivaganga மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி வடமாடு புகழ்
கே பி லிங்கே சம்பளம் சார்பாக
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்ட
பள்ளி கோண்டான் முன்னோடியார் துணையோடு முகேஷ் அவரது ஜிம்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சோலை கொல்லி முனி துணையோடு வீரமாகாளி அம்மன் குழு அறந்தை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அண்ணே கொஞ்சம் அண்ணே முன்னாடி மேடை முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி ஏத்திக்கிட்டா
அரவிந்த் கொஞ்சம் விருது ஓரமா வந்துருங்க. சீட்டி அண்ணே கொஞ்சம் ஓரமா வாங்க. இப்படி இருந்தா எப்படி நாங்க பேசுறது? சீட்டி அணி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் வந்தவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
இழந்த மங்கள மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த தவசி முத்தைய அருளால் ஆடுகிறார் திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா இழந்த மங்கள மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அமராவதிபுதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடாகாலை மாட்டிட உரிமையாளர்களை வருகை என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அக்கா, அந்த பார்வையாளர்கள் பெண்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மேடைக்கு வலதுபுறமா வந்துருங்க. அது ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். பெண்கள் மேடைக்கு வலதுபுறமா வந்துருங்க. பார்க்கக்கூடிய பெண்கள் அனைவரும் மேடைக்கு வலதுபுறமா வந்துருங்க. அது ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார்? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இருமான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்ட நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியா விளம்பரங்கிற மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வார களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை வெற்றி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
புல்லட் ராஜா அங்கிருந்தெல்லாம் உடனடியாக மேடை கலைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாக படுத்துங்கள். வானத்து வானவில் வடமாக விரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே விழுது பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கருகிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரமெல்லாம் உறுதியாக தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரி ஆணைக்கு இணங்க
பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களையும்
வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெற்றி சிங்கமா
ஒன்பது தங்கமா?
யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமழ்த்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அண்ணே வீரர்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், அண்ணே நிதானமா விளையாடுங்க. இந்த களம் இல்லாட்டி இன்னொரு களத்துல மாடு பிடிச்சுக்கலாம்னே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈடு குலைந்து இயங்கிவிட.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மாங்காட்டு பற்று மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகளே,
வீசும் காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிலத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லே உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
ஓச்சி வெயிலில் உன் பாதத்தால் முழுது கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா,
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவெல்லை வடமாக விரைத்து
வாசுகி என்ன பாம்பினை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை எங்களது அழைப்பினை ஏற்று வருகை பிறந்தல்ல கௌரிப்பட்டி சரண்ராஜ் அவர்களையும் அவினாஷ் அவர்களையும் ராஜா அவர்களையும் பசுபதி அவர்களையும் பிரகாஷ் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அக்கா, அந்த வந்திருக்க பெண்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மேடைக்கு வலதுபுறமா இருக்கு. நீங்க ஆண்கள் இருக்கிற இடத்துல இருக்கீங்க. உங்கள சொல்ல நீங்க வடமஞ்சத்தை பார்க்கணும். என்ன கொஞ்ச நேரத்துல இங்க ஆண்கள் நிறைய வந்துருவாங்க. உங்களுக்காக நீங்க மேடைக்கு வலதுபுறமா இருக்கு, பெண்கள் அனைவரும் வலதுபுறமா வந்துருங்க. அதை வந்திருக்கும் வீரர்கள் தங்கள் வருகை பதிவு செய்து கொள்ளுங்கனே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
புண்ணிய பூமியா மாங்காட்டுப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இரண்டு நாட்களுக்கு முன்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வடமஞ்சி வீரத்தினுடைய சிறிது காலத்திலேயே ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேலமங்கலம் சேது காலை துணையோடு மலேசியா புகழ் காசி சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் சரண் முஜி முனிய முனியசாமி கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஐயனார் துணையுடன் பையூர் டி கே பி பாலாஜி நினைவு குழு வீரர்கள் தங்கள் வீரர்கள் உள்ள வந்திருங்க. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்கள் விழாமேடைக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்க வருகை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா,
தலைவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர். நம்பர் இரண்டு இங்க வாங்க, நம்பர் இரண்டு இங்க வாங்க. நம்பர் ரெண்டு தம்பி, நீங்க ரெண்டு பேரும் வந்து தம்பி. அண்ணே சப்ஜெக்ட் ரெண்டு பேர் இறங்கணே, ஒரு ஆள் தான் சப்ஜெக்ட் இறங்க, நீங்க ரெண்டு உட்காந்துருங்க. அண்ணே விளையாண்டது பிரச்சனை இல்லை, வயசு இருக்குல்ல. அண்ணா ரெண்டு பேரும் உட்காந்துருங்கண்ணே. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பினை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் வதகுப்பட்டியினுடைய அன்பு அண்ணன் புல்லட் ராஜா சார்பாக முன்னாடை போற்றி புகார் செய்யப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்து பாதுகாப்போடு பாதுகாப்பினை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழாக்குழு சார்பாக வருகை என்பது வைக்கப்படுகின்றார்கள். சீட்டடில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா. அனைவருக்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இந்த முஜீப் முனியசாமி கோவில் காலையை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க, மாலை மரியாதை செய்யறதுக்கு வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. ஐயனார் துணையுடன் பையூ டி கே பி பாலாஜி நண்பர்கள் நினைவு குழு.
வாடிவாசல் வந்திருக்க, வாடிவாசல் வந்திருக்கனே.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு காட்டுராஜா குரூப்ஸ் சார்பாக கொட்டகுடி பி ஆ நாச்சியப்பன் அவரது மாறன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வடமாடு புகழ் மண்ணே மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு தெற்கு வட்டம் அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் தங்களை வீர தயாரிப்பு தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. கிருஷ்ணா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, புது மாப்பிள்ளை கிருஷ்ணா விரைவுபடுத்துவாங்க. சரி ஓகே, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கை கோர்க்க. அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையா இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த சமயத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு,
கௌரிப்பட்டி வடமாடு புகழ் கே பி லிங்கே சம்பளம் சார்பாக
தஞ்சை மாவட்டம் பள்ளி கோண்டான் பள்ளி கோண்டான் முன்னோடியார் துணையோடு முயேசவர ஜிம்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரோம் ஒரே நோக்கத்தோடு ஒரே நோக்கத்தோடு சோலை கொள்ளை முனியன் துணையோடு வீரமா காளியம்மன் குழு வீரர்கள் அறந்தை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறேன், கொஞ்சம் சைடுல வந்துருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிட.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலி ஆட்டமா?
அனே சரண் முஜீப் கோவில் காலை முன்னாடி கொண்டு வந்திருக்க. அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக அரவிந்த்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காளையா? கட்டுடல் மேனியா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை விடுவார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆகம மோகம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வரை நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தரணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நடந்து முடிந்த சுற்றில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாட.